ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு நெக்கு ப்ளவுஸில் வந்து ஒரு நெக்கு கிராஸ் பீஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண பாருங்கள். அது எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. அதை வந்து கிராஸாக போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம கிராஸாக நம்ம லைன் போட்டு எடுக்கலாம். ஸ்கேல் வச்சு நம்ம லைன் போட்டு எடுக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ நம்ம அந்த அளவு எடுத்தெல்லாம் பாருங்கள். இந்த ஸ்கேலோட அளவு வந்து 1.25 இன்ச்சு இருக்குது. அந்த அளவில் வந்து நான் இப்போ வந்து கட் பண்ணி எடுக்கேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம அதை ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த கூர்மையாக இருக்க பகுதி ஒரு பக்கம் இருக்க மாதிரியும் அடுத்ததில் ஆப்போசிட் பக்கம் இருக்க மாதிரியும் நம்ம தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு நம்ம எல்லாத்தையும் எல்லா பீஸையும் நம்ம ஜாயின் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணும்போது கிராஸ் பீஸு எல்லாம் ஒரே அளவாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இப்போ நம்ம வந்து ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி நம்ம ஃப்ரண்டில் அப் அண்ட் டவுன் இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு அப் அண்ட் டவுன் இருந்தோன்னா அதை வந்து அதில் இருக்க எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கிராஸ் பீஸை வந்து நம்ம ப்ளவுஸில் வச்சு இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு அளவு கேப் விட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போது அந்த வளை வார இடத்துல இந்த மாதிரி ஒரு ப்ளீட் கொடுத்துக்கோங்க. கொடுத்து நம்ம ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போது இந்த ஷோல்டரில் வந்து அந்த இது வருங்க, அது முன் பக்கம் வராத மாதிரி பேக்கில் வர்றது மாதிரி நம்ம வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்போ நம்ம வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி அங்கங்கே அந்த வளைவு வர இடத்துல எல்லாம் இந்த மாதிரி சிசர் வச்சு ஒரு கட் கொடுத்துக்கலாம்.
கட் கொடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு நம்ம வந்து இப்போ ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எந்த அளவில் நம்ம ஃபோல்டு பண்ணியோமோ அதே அளவில் நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த ஃபோல்டு பண்ணிவிட்டு அந்த எண்டு என்ன வருது பாருங்கள், அந்த இடத்துலையே நம்ம தையலை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதில் இருக்கிற எக்ஸஸ் ஆகிருக்க பீஸையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள், இப்போ இதை வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி ஹெம்மிங் பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் சூப்பரான ஒரு நெக் ஃபினிஷிங் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், எவ்வளோ கரெக்டாக ஷேப்பாக நல்லா அழகாக இருக்கு வந்திருக்குன்னு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.